ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குடி குடியை கெடுக்கும். குடியும் குடித்தனமா இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் எவ்வளவு ஒத்துமை பார்த்தீங்களா? குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு. இது மாதிரி நான் அட்வைஸ் எல்லாம் பண்ணுனேன்னா குடிய குடிய கெடுக்கும் அப்படின்ட்டுலாம் யாரும் கேட்க போறதில்ல. ஆனா நீங்க குடிக்கிற குடி உங்க குடிய மட்டும் கெடுக்காம ஊர் குடியவே கெடுக்குதுன்னு நீங்க சொல்ல வரேன். திருமணம் பண்றீங்க, திருமணம் பண்ணியும் உங்களால குடிய விட முடியல அப்படின்னா உங்க மனைவி உங்களுக்கு மட்டுமே மனைவியாக இருக்கிறது இல்ல, புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அதை பார்த்து வளர்கின்ற உங்களுடைய மகள் மகன் சமுதாயத்துல அனைத்து விதமான கெட்ட பழக்கங்களுக்கும் அடிமையாகி அனைத்து விதமான கெட்ட தொழில்கள்லையும் ஈடுபடுறாங்க. சோ ஒரு குடும்பம் எப்படி இருக்குதோ, சூழ்நிலைகள் எப்படி இருக்குதோ, அதை பொறுத்துதான் ஒரு சமுதாயத்துல நடக்கக்கூடிய விஷயங்களும். அப்போ உங்களுடைய குடி உங்களுடைய குடியை மட்டும் கெடுக்காம சமுதாயத்தின் ஒட்டுமொத்த குடியையும் கெடுக்குது. அப்போ உங்களால ஒரு குடியில இருந்து வெளியில வர முடியாது, அடிமை நானு அப்படின்னா திருமணம் பண்ணாதீங்க. திருமணம் பண்ணி நீங்க இன்னும் ஒரு 3 உயிரையும் கெடுத்து இந்த சமுதாயத்தையும் கெடுக்கிறீங்க அப்படின்றத இந்த ஒரு விஷயத்தையாவது புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.